ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அறுநூற்றி ஆறாவது நாமாவளி குஹ ஜன்ம பூஹு. நாமாவளி வரும்போது குஹ ஜன்ம பூவே நமகான்னு வரும்.
குருமூர்த்திர்குணநிதிர் கோமாதா குஹஜன்மபூः.
ஜன்ம அப்படின்னா பிறக்கிறது அப்படிங்கிற செயல், குஹ மறைத்தல் அப்படிங்கிற செயல், குஹு சம்வரணே அப்படின்னு தாத்து மறைத்திருக்கக்கூடிய, பூஹு தோன்றுவது அப்படின்னு அர்த்தம். குஹ ஜன்ம பூ அப்படின்னா என்ன? முருகனுடைய அம்மா அப்படிங்கிறது தான் நமக்கு வெளிப்படையாக தெரிகிற மாதிரி இருக்குது. முருகனுடைய அம்மா அப்படிதானே? இதுக்குள்ளே ஒரு பெரிய தத்துவார்த்தம் அடங்கியிருக்கு பாருங்க. என்னென்னா, இறந்த ஆன்மாக்கள் இறந்த ஆன்மாக்கள் இறைவன் அடியை சேருவதற்கு, பகவான்கிட்ட போய் சேர்றதுக்கு, கைலாச பதவி அடையிறதுக்கு ஒரு சம்ஸ்காரம் பண்ணுவாள். அந்த சம்ஸ்காரத்துக்கு அந்தியேஷ்டின்னு பேர். கடைசியில் பண்ணுறது. அது சைவத்தில் அந்த மாதிரி ஒரு சம்ஸ்காரம் பண்ணிட்டு கடைசி வாக்கியம், அந்த அந்தியேஷ்டியினுடைய கடைசி வாக்கியம் என்ன சொல்லுவா அப்படின்னா, ஸ்கந்தோபவ குஹோபவ கணோபவ அப்படின்னு சொல்லுவாள். இந்த இறந்தவாளுடைய ஆன்மா, இந்த இறந்தவாளுடைய ஆன்மா வந்து சிவபெருமான் அப்படின்னு கோயிலில் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடியது சிவலிங்க திருமேனி. அந்த சிவலிங்க திருமேனிக்கு ஒரு உலா திருமேனி இருக்கும். உலா திருமேனினா உற்சவர், அதாவது சாமியை கட்டி ஒரு இடத்துல எடு ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அழைச்சின்னு போகிற வந்து போகிற மாதிரி இருக்கும். படிசட்டத்துலலாம் வச்சு கட்டுவாள். அப்படி கட்டுறதுக்கு பேர் சோமாஸ்கந்தர்னு ஒரு சாமி இருக்கும்.
அந்த ஸ்கந்தருக்கும் கோயிலை சுற்றி வரும்போது இருக்கக்கூடிய முருகனுக்கும் வித்தியாசம் உண்டு. இவர் அவர் இல்லை, அவர் இவர் இல்லை. சாஸ்திரம் ரொம்ப நுட்பமாக சொல்லியிருக்கு. அவருக்கு அம்பாலோட மாத்திரம் சேர்ந்து இருக்கும்போது மாத்திரம்தான் குகன்னு பேர். சிவனோட மாத்திரம் சேர்ந்து இருந்தால் ஸ்கந்தர்னு பேர். ரெண்டு பேரோடையும் சேர்ந்து இருக்கிற பொழுது சோமாஸ்கந்தகான்னு சொல்றார். இறந்த ஆன்மாக்கள் இறைநிலையை அடைந்து முருகப்பெருமானோட சண்டேஸ்வர பதம்னு சொல்லுவாள். சண்டேஸ்வர பதம்னா என்னென்னா அந்த மோட்சத்துக்கு போய் அந்த இரவா பேரின்பத்தை நாம் பெறுவது. அதில் குஹ ஜென்ம பூ அப்படிங்கிறது, இந்த குகன் அப்படிங்கிற நாமாவளியெல்லாம் குஹோபவன்னு கடைசியில் சொல்லுவாள். ஏன் இதை சொல்லுகிறேன், இந்த நாமாவளி எதை சொல்லுகிறது அப்படின்னு சொன்னால், வாழும் பொழுது ஒரு கருவிலே இருக்கிற குழந்தையை தாய் எப்படி பாதுகாக்கிறாளோ அந்த மாதிரி பாதுகாக்கிறா அம்பாள். அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்த உடனே அத்தியக்ஷம்னு பேர். அத்தியக்ஷம்னா என்னென்னா பார்த்துட்டே இருக்கிறது. இந்த குழந்தை என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தாயாருடைய கண்களினாலே அந்த குழந்தைய பார்த்துட்டே இருப்பாள், அதை சரி பண்ணிகிட்டே இருப்பாள், கூட வச்சுட்டே இருப்பாள். அப்போ உடனாக இரு இருந்து பாதுகாக்கிறாள். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்த உடனே செவிலித்தாயின்னு சொல்கிறோம். செவிலித்தாய்னா வளர்க்குறவ, வளர்ப்பு அன்னைன்னு. இப்படி மூன்று நிலையில் ஒன்றாய் உடனாய் வேறாய் அம்பாள் இருந்து ஆன்மாக்களை சூழ்ந்து இருந்து, அபிராமி பட்டர் சொல்றார், பொன்றாது நின்று புரிகின்றவா. பொன்றாதுன்னா விலகாது, ஆன்மாக்களை விட்டு, அதாவது நம்மளை மாதிரி உபாசனை பண்ணுற உயிர்கள் கும்பிடுறவா கும்பிடாதவா எல்லாருக்கும் சேர்த்து தான் அம்பாளை சொல்கிறானா. எப்பொழுதுமே கூடவே இருப்பாள் அம்பாள். அதனால தான் குகஜன்ம பூவே அப்படி குகஜன்ம பூன்னு சொல்லியிருக்கா. அதோட ரகசியம் தான் என்ன அப்படின்னா, லோகத்தில் பிறந்திருக்கிற அனைத்து உயிர்களையும் சூழ்ந்து உடலாக இருக்கிறாள். எல்லா உயிருக்கும் ஒரு உடல் இருக்குது. அந்த உடல் இருக்கிறதுனால தான் உயிர் தன்னை உணர்ந்துக்குது. இந்த உடல் இல்லாமல் ஒரு உயிர் தன்னைத்தானே உணர்ந்து கொள்ள முடியாது, பிறரை உணர முடியாது, பிறருக்கு தன்னை உணர்த்த முடியாது. அப்போ இந்த உயிர்களுக்கு பிறருக்கு உணர்த்துவதற்காகவும் தன்னைத்தான் உணர்ந்து கொள்வதற்காகவும் நல்ல அனுபவத்தை பெறுவதற்காகவும் உண்டான உடலாக இருப்பவள் குக ஜன்ம பூ. ஜன்ம அப்படின்னா பிறக்கிறது, குக மறைக்கிறது, பூ இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆன்மாக்களுக்கு உடலாக இருந்து உடனாக இருந்து அனுபவத்தை தருகின்ற சக்தி, அதுதான் குஹ ஜன்மபூ. எவ்வளவு அற்புதமாக சொல்லியிருக்கா பாருங்க. இது வந்து ஒரு நோக்கு. இதுக்கு இதுக்கு வந்து முருகனோட அம்மான்னு நம்ம வியாக்கியானம் எழுதிட்டு போயிடலாம். ஆனால் அதுக்குள்ளே அவ்வளோ ரகசியம் இருக்குது. ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் அம்பாள் உடம்பை கொடுக்குறா. அந்த உடம்பு இருந்தால் தான் எல்லாமே வரும். அம்பாளுடைய அனுகிரகத்தினால தான் இந்த உடல் கொடுக்கப்படுகிறது. அம்பாளுடைய அனுகிரகம் இல்லைன்னா உடல் வராது எந்த ஆன்மாவுக்கும். அனுகிரகம் இருக்கிற வரைக்கும் நிற்கும், அது தானாக விழுந்துடும். உடல் விழுந்துட்டா இந்த ஆன்மா பழையபடி ஆகிடும். அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தால் மாத்திரம்தான். அதனால தான் மாதா ஜென்ம அப்படின்னா ஜனனி அப்படின்னா பிறப்பிப்பவள்னு அர்த்தம். குகைன்னா மறைத்து அப்படின்னா ஆன்மாவிற்கு அதை சுற்றி உடம்பை கொடுத்து மறைச்சு இந்த உலகத்தில் ஒரு தனி வியக்தியை கொடுத்து தோற்றுவிக்கிறவளே அம்பாள் தான். அம்பாள் இல்லைன்னா ஒருத்தருக்கும் உடம்பு இல்லை. அதனால தான் பார்த்திங்கன்னா கிராம தேவதையில் பேச்சியம்மன் ஒரு சாமி இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு பிரசவத்தில் இருக்கும். அந்த குழந்தைய வெளியில் எடுக்கும். பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா அவளை என்னமோ கொல்றா மாதிரி இருக்கும். ஆனால் அது என்ன பண்ணுன்னா ஆன்மாக்களுக்கு உடலை அளிக்கின்ற அப்படின்னு அர்த்தம். இந்த உடல் எவ்வளோ பெரிய விஷயம். இந்த நாமாவளியை நாம சொன்னால் என்ன பலன்? குஹஜன்ம பூ குஹஜன்ம பூ அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். குஹஜன்ம பூ வேணுமா நாமாவளியை சொல்கிறோம். அப்படி சொல்லிகிட்டே இருந்தால் காரிய சித்தி வரும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தடைப்படாத நடக்கும். குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை பிறக்கும். இந்த நாமாவளியை ஒரு குறிப்பிட்ட பீஜத்தோடு சேர்த்து சுவாமி சன்னதியில் ஆயிரக்கணக்கில் சொல்லிட்டோம்னா பிரத்யட்சமாக அதனுடைய பலனை நம்ம பார்க்கலாம். சொல்லி பயன்பெறுவோமாக. அயந்தர் மகா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.